அல்லல் என்னும் மாசறுத்தாட்கொள்ளும் தெய்வமே, அண்ணலே ஐயனே என் அப்பனே, தில்லை நகர் வாழதிபதி ஜனகாதிபதி துதிபதி அம்மை உமையவள் சிவகாமி உரை நடனபதியே சுவாமி நடராஜனே. ஏ திருப்பணி விநாயகப் பெருமானுடைய திருவடியை வணங்கி செவந்திலிங்கன் ஐயன் திருவடியை துதிப்பதும் 48 மண்டல கால மகா கணபதி திருவடியை வணங்கியும் இந்த நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு ஆவணி மாதம் 16ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமையும் ஆயிலும் சித்திரம் சித்தையும் கூடிய சுபதினத்தில் ஆங்கில மாதத்தினுடைய September மாதத்தினுடைய பலன்களை பற்றி 12 ராசிகளுக்கும் இப்போதும் பதிவு செய்ய உள்ளேன். உலகெங்கும் பெருமையுடனும் சீரும் சிறப்புடனும் இருக்கின்ற bakthi glitz சேனலுக்கும் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் உங்கள் பாதம் பணிந்து வணங்குகின்றேன். September மாதம் நம் முன்னோர்கள் மட்டுமல்லாது ஆங்கிலேயர்களும் சொல்லியிருக்காங்க. எப்படி சொல்லியிருக்காங்க? செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. எனவே இந்த நேயர் பெருமக்களுக்கு எப்போதுமே இந்த செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் 4 பேர் இல்லையா, கொஞ்சம் கடுமையான நேரங்கள், எதிர்காலத்தில் கொஞ்சம் சிக்கல் இருக்கக்கூடிய நேரங்கள். இறைவனுடைய கணிப்பில் கணக்கில் இயற்கை சீற்றங்கள், பஞ்சபூதங்கள் எல்லாமே ஒன்று சேரக்கூடியது. அப்படிப்பட்ட இந்த காலத்தை நாம் எந்த அளவுக்கு அதை நம்ம சால்வ் பண்ணோம்னா 7/9/2024 வரக்கூடிய விநாயகர் பெருமானுடைய அந்த விநாயகர் சதுர்த்தினிக்கு அவருடைய திருவடியை வணங்கி எல்லா தடையும் போக்கிக்கிறணும். நிறைய பேர் கேட்டிருக்காங்க, சனிக்கிழமை வருதா பால் காய்ச்சலாமா? விநாயகர் சதுர்த்தி சனிக்கிழமை வருது பால் காய்ச்சலம்னா சதுர்த்தி எப்போ வருது அதுதான் கணக்கு. சனிக்கிழமையோ அமாவாசையோ பௌர்ணமியோ இல்லை அஷ்டமியோ நவமிக்கெல்லாம் இங்கே இடம் இல்லை, திதி தான் கணக்கு. அவர் பர்த்டே திதி சதுர்த்தி திதி. அப்போ வெள்ளிக்கிழமை 3:30க்கெல்லாம் கிட்டத்தட்ட 3:15க்கெல்லாம் வந்துடுது. அப்போ 3:15லேருந்து 5:45 வரையும் மறுநாள் காலையில் இருக்குதுன்னா அப்போ விநாயகர் பெருமானை சதுர்த்தி திதியில் நல்லா வழிபாடு பண்ணிக்கோங்க. அடுத்து 8/9/2024 அந்த 8/9லேயே சனிக்கிழமை வந்துடுது பார்த்தீங்களா? அடுத்து ஞாயிற்றுக்கிழமை 7 சனி ஞாயிற்றுக்கிழமை ரிஷி பஞ்சமி. அதாவது பஞ்சமி திதி அன்னைக்கு ஞானத்தை கொடுப்பது, பஞ்சமி திதி அன்னைக்கு நல் வரங்களை கொடுப்பது, பஞ்சமி திதி அன்னைக்கு யோகத்தையும் கொடுப்பது, முக்கியமாக ரிஷிகளுக்கு. அப்படிப்பட்ட நாள் ரிஷி பஞ்சமி. 15/9/2024 திருவோணம். வணக்கத்துக்கும் மரியாதைக்குரிய நமது அருகாமையில் கேரளா மக்களுக்குரிய குலதெய்வத்தை விட கும்பிட்டு வழிபடக்கூடிய திருவோணம். அந்த திருவோணனைக்கு உலகத்தில் கேரள மக்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து அவர்களுக்கு உரிய உறவுகளை மேம்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு மிகப்பெரிய பெருநாள் திருநாள் திருவோணம். பெருமானுடைய மகாவிஷ்ணுடைய ஜென்ம நட்சத்திரம். அப்படிப்பட்ட செப்டம்பர் மாதத்தில் இப்போது 12 ராசிக்குரிய பலன்களை பற்றி நம்ம தொகுத்து பார்ப்போம். கடந்த காலங்களில் நம்ம பார்த்தோம், ஆகஸ்டில் பார்த்தோம், ஆகஸ்ட்னா ஆடியில் பார்த்தோம், ஜூன் ஜூலை ஆகஸ்டில் பார்த்தோம், ஆனி ஆடியில் பார்த்தோம், அம்பாள் வழிபாடு பார்த்தோம், கருணை மிகு காளிகாம்பாள் வழிபாடு பார்த்தோம், சமயபுரம் எல்லா அம்பாள் வழிபாடும் சிறப்பாக நடந்தது. அம்பாளுக்கு அப்புறம் அடுத்தது இப்போது சூரியன் ஆவணியில் இருக்காங்க. அப்போ ஆவணியில் இருக்கும்போது சிவபெருமானுடைய பதிகங்கள், சிவபெருமானுடைய வழிபாடுகளை நம்ம பண்ணணும். காணாதிபத்தியம், சாக்தம், இந்த வகையில் வரக்கூடிய சிவ வழிபாடு நம்ம நல்லா பண்ணணும்.